Good evening friends, welcome to MaiThibiDini Veetu Samayal. இன்றைக்கி சண்டே, ஹாப்பி சண்டே. சண்டேக்காக பிரேக்ஃபாஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கிறேன். ஃபஸ்ட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி, தோசை, இதுக்கு தொட்டுக்க சிக்கன் குழம்பு செஞ்சுட்டேன். சண்டே லஞ்சுக்காக சீரக சம்பாவில் சிக்கன் பிரியாணி செய்ய போகிறேன். சீரக சம்பா அரிசியை 2 கிளாஸ் எடுத்து தண்ணியில் ஊற வச்சுக்கிறேன். அரிசி ஊறட்டும். அதுக்குள்ளே 4 வெங்காயம், 2 தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது, இதை எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கலாம். வெங்காயத்துக்கு தோல் உரிச்சி போட்டு வச்சுருக்கேன். இப்போ 4 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், 2 தக்காளி, இது எல்லாத்தையும் தண்ணியில் நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கேன். புதினா கொத்தமல்லி க்ளீன் பண்ணணும், அதுக்காக புதினா கொத்தமல்லியை எடுத்து வச்சுருக்கேன். இங்கே நான் 5 குட்டி வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். அதை நீள நீளமாக மெலிசாக அரிஞ்சிக்கிறேன். எடுத்து வச்ச இஞ்சி பூண்டை ஒரு டைம் நல்லா தண்ணியில் அலசி இப்போ மிக்ஸி ஜாரில் மாற்றி அதை நைஸாக அரைச்சிட்டு வந்துடுறேன். பிரியாணி செய்கிறதுக்காக வெங்காயம், தக்காளி, 4 பச்சை மிளகா, கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுக்கிட்டேன். சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நான் இங்கே 3/4 கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். அரிசி ஒரு அரை மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ நல்லா அலசி எடுத்து வச்சிடுறேன். பிரியாணி செய்கிறதுக்காக 2 பட்டை, 2 பிரியாணி இலை, ஒரு மராட்டி மொக்கு, 5 கிராம்பு, 4 ஏலக்காய் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அடுப்பு பற்ற வச்சு பிரியாணி செய்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் நல்லா சூடாகட்டும். சூடானதும் எண்ணெயை சேர்த்துக்கலாம். நான் இங்கே 50 ml கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ எல்லா ஸ்பைசஸையும் அதில் சேர்த்துக்கிறேன். ஒரு 2 நிமிஷம் எண்ணெய் சூட்டில் அது வதங்கட்டும். கட் பண்ணி வச்சுருக்கேன் வெங்காயத்தை இப்போ எண்ணெயில் சேர்த்துக்கிறேன். எண்ணெயில் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா கிளறி விடுறேன். வெங்காயம் ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்க புதினா கொத்தமல்லியை வெங்காயத்தில் சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தில் புதினா கொத்தமல்லியை சேர்த்ததும் நல்ல ஒரு வாசனை வருது. இப்போ நான் ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி, 4 பச்சை மிளகாவை வெங்காயத்தில் சேர்த்துக்கிறேன். ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். நல்லா கிளறி விட்டுக்கிறேன். நான் சேர்த்த தக்காளி வேகிறதுக்காக ஒரு ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். கல்லுப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ நான் 3 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா கிளறி விடுறேன். பிரியாணிக்கு காரத்துக்காக நான் 2 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ மசாலா எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி நல்லா கலக்கி விட்டுக்கிறேன். இப்போ தயிர் நான் அரை பாக்கெட் இங்கே சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்து உடனே நல்லா கிளறி விட்டுறணும், இல்லைன்னா தயிர் பிரிஞ்சிடும். 5 நிமிஷம் கழிச்சு இப்போ நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கிறேன். இப்போ நான் எல்லா சிக்கனையும் சேர்த்துட்டேன். சிக்கன் எல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஒரு ஒரு டைம் பிரட்டி எடுக்கிறேன். இப்போ ஒரு 5 நிமிஷம் போல் மூடி போட்டு வேக வைக்கிறேன். ஓப்பன் பண்ணி திருப்பி இன்னொரு வாட்டி கிளறேன்.
இப்போ மீதி உப்பை இப்போ நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ தண்ணிக்காக நான் 2 டம்ளர் அரிசி எடுத்திருந்தேன். அதுக்காக 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி கொதிக்கிற வரைக்கும் மூடி வைக்கிறேன். தண்ணி கொதிக்க வைக்கணும். நல்லா மூடி போட்டு மூடி வைக்கிறேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா தண்ணி நல்லா கொதிக்குது. நல்லா கிளறி விட்டுட்டு உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு நான் எடுத்து வச்சுருக்க அரிசியை க்ளீன் பண்ணி போட்டு ஒரு 2 நிமிஷம் தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு மூடி போட்டு மூடிக்கிறேன். ஒரு 5 நிமிஷம் கழித்து நல்லா அரிசியெல்லாம் ஆஃப் பாயில் ஆகிடுச்சு. இப்போ நான் மூடி போட்டு அரிசியெல்லாம் வேகிற வரைக்கும் மூடி வைக்கிறேன். இப்போ பிரியாணியை தம் போட்டுக்கிறேன். அதுக்காக ஒரு தோசைக்கல்லை எடுத்து தோசைக்கல்லை வச்சுக்கிறேன். ஒரு 5 நிமிஷம் சூடான பின்னாடி இப்போ ஏற்கனவே செஞ்சு வச்சுருக்க பிரியாணியை எடுத்து தோசைக்கல் மேலே வச்சுக்கிறேன். வெயிட்காக இஞ்சி பூண்டு இடிக்கிற கல்லை எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு 10 நிமிஷம் ஸ்லோலையும் சிம்லேயும் இருக்கட்டும். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். 10 நிமிஷம் அடுப்பில் பிரியாணி அப்படியே இருக்கட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. சண்டே லஞ்சுக்காக செஞ்ச சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நான் பிரியாணியை இப்பயே உடச்சி விட்டுக்கிறேன். SUNDAY LUNCH பார்க்கலாம் வாங்க. பிரியாணி ஒரு 2 கரண்டி போல் எடுத்து வச்சுருக்கேன். பிரியாணிக்கு தொட்டுக்க வெங்காய பச்சடி, ஒரு பாயில்டு எக், சிக்கன் குழம்பு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க சாப்பிட்லாம். Thank you friends.